இந்த காலத்தில் மூலிகை சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவே டிமாண்ட் உருவாயிருக்குது. காரணம், அதோட அத்தியாவசியம் என்ன அப்படின்னு மக்களுக்கு புரிய வந்திருக்கு. ஸோ சிம்பிளாக சொன்னால் அவேர்னஸ் உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த மூலிகைகளை கொண்டு என்ன வகையான ப்ராடக்ட்லாம் இன்றைக்கி பஜாரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய வகையில் ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதில் வந்துட்டு இந்த மூலிகையே கொண்டு பண்ணை அமைக்கிறது, அதுக்கப்புறம் தோட்டம் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒருத்தவங்க தான் இந்த நிறுவனத்தை நடத்துகிறாங்க. ஸோ அவங்க தான் திருமதி கண்ணகி ராஜகோபால். இவங்க நிறுவனத்தோட பேர் ஸ்ரீ சாய் ஹெர்பல். இந்த நிறுவனம் சென்னையில் இயங்குறது. இந்த நிறுவனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க. அதில் சிறப்பான ப்ராடக்ட்லாம் இன்றைக்கி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவிர்த்து நீங்கள் இங்கேயே பார்த்துருப்பீங்க, எல்லாமே மூலிகை செடிகள் தான் இருக்கிறது. அதை பற்றின விவரங்களும் இந்த காணொலியிலே சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்கிறது, அதே மாதிரி இந்த மூலிகை தோட்டம் வைக்கிறதுக்கோ இல்லை என்னோட சொந்த உபயோகத்துக்கு வேணும்னாலோ என்ன செய்யணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்கிறேன் இருக்காங்க. அதனால் இதை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கான வாய்ப்பு அவசியம் கிடைக்கும். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
உங்கள் நிறுவனத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
என்னுடைய நிறுவனத்தோட பேர் ஸ்ரீ சாய் ஹெர்பல் ப்ராடக்ட். இது வந்து சென்னை மாடம்பாக்கத்தில் இருக்குது. என்னோடய பேர் கண்ணகி ராஜகோபால். இவர் ஜானகிராமன், என்னோடய மூத்த பையன். இவரும் நானும் இணைஞ்சு தான் இந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இவர் ஒரு வேலை தேடும் பட்டதாரியாக இருந்தார். நான் சக்ஸஸாக பண்ணுறதை பார்த்துட்டு அவரும் அந்த நிறுவனத்தோடு இணைஞ்சு இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் இந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
உங்களுடைய நிறுவனத்திலேருந்து என்ன வகையான ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் பண்ணுறீங்க மேடம்?
நாங்கள் வந்து ரெண்டு விதமான பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று வந்து சர்வீஸ், அது வந்து மூலிகை செடிகள், மூலிகை பண்ணை அமைச்சு கொடுக்குறது, மூலிகை தோட்டம் அமைச்சு கொடுக்குறது, தனிப்பட்ட முறையிலே மூலிகை செடிகள் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று, அதை சார்ந்த மூலிகை பொருட்கள் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் என்ன வகையான ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு 30க்கு மேற்பட்ட ப்ராடக்ட் தயாரிச்சுட்டு இருக்கோம் சார். அதில் வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங்காக டாப் 5ல் இருக்கிற ஒரு 5 ப்ராடக்டை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதில் முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிறது மூலிகை ஹேர்டை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஹேர் டையை போட்டு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பல சைடு எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு வருது அப்படிங்கிறாங்க. நாம் இது முழுக்க முழுக்க மூலிகையினாலேயே தயாரிச்சிருக்கோம். அதனால் எந்த விதமான அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வராது. இது கையாலேயே போட்டுக்கலாங்க. அதுதான் பெரிய ஒரு ஆச்சரியம். ஏன்னா நீங்கள் கெமிக்கல் ஹேர் டையே போட முடியாது கையால். இதை வந்து கையாலே போட்டுக்கலாம். இன்னொன்று, இதுக்கு ஷாம்பு, சோப்பு, சீயக்காய் எதுவுமே தேவையில்லை. இதை வந்து முடி சுத்தம் பண்ணுறதுக்கு. இப்போ இது எப்படி போடணும்னா, ஒரு பேக்கெட்டை பிரித்து தண்ணியில் குழச்சி பேஸ்ட்டு மாதிரி பண்ணிக்கிட்டு தலையில் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க வேண்டியதான். இது வந்து உடனடியாக கருப்பாயிடும். உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருந்தாலோ இல்லை வேறு எதுவும் பிரச்சனை இருந்தாலோ எதுவுமே உங்களுக்கு ஆகாதுங்க. முழுக்க முழுக்க மூலிகையினாலே தயாரிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களும் போட்டுக்கலாம், பெண்களும் போட்டுக்கலாம், மீசை தாடிக்கு கூட அவங்க போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். கையில் ஒட்டாதுங்க. நிறைய பேர் பயப்படுவாங்க கையில் ஒட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கையாலே போட்டுக்கிறதுனால முழுக்க முழுக்க உங்களுக்கு பாதுகாப்பானது. இப்போ நம்ம வந்து ஸ்ரீ சாய் ஹெர்பல் ப்ராடக்டோட அந்த மூலிகை ஹேர் டையை வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு டெமோ காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த ஹேர் டை. இது வந்து தண்ணியிலே குழச்சி ஒரு எவ்வளவு தேவை, ஆண்களாக இருந்தால் அரை ஸ்பூன் போதும், பெண்களாக இருந்தால் ஒரு 20 கிராம் தேவைப்படும். அந்த இதை வந்து எப்படி குழச்சி கையாலே தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கெமிக்கல் ஃப்ரீங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். இங்கே பாருங்கள், இப்போ இதை எப்படி போடுறேன்னு பாருங்கள். இதை வந்து கையாலே இப்படி போட்டுக்கலாம். இதை ப்ரஷ்ஷாலேயும் போட்டுக்கலாம், கையாலேயும் போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு பாருங்கள், ப்ரஷ்ஷால் போட்டால் ஈவனாக வரும், கையால் போட்டாக்கா நீங்கள் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கணும், அவ்வளோதான். நம்ம ஹேர் டையை போட்டதுக்கப்புறம், அதாவது போட்டு அரை மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள், கருப்பு. அதுதான். இப்போ அடுத்தது நம்ம வந்து மூலிகை ஷாம்புங்க. இது வந்து இப்போ இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு 100 பாட்டில் ஆர்டர் வருதுன்னா அந்த நேரத்தில் தான் நான் போயிட்டு இந்த மூலிகை ஷாம்புவே நான் செய்வேன். ஏன்னா அப்போ போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக மூலிகையில் பறிச்சுட்டு வந்து செஞ்சு கொடுக்கறதுனால இதோட வந்து மூலிகை தன்மை எல்லாமே அப்படியே இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி கெமிக்கல் ஷாம்பு போட்டு தலை நரைச்சி போயிடுது, முடி கொட்டுதுங்கிறாங்க, இன்னும் நிறைய சைடு எஃபெக்ட்லாம் வருதுங்கிறாங்க. இப்போ அதை வந்து சரி பண்ணணும்னா நம்மளோட மூலிகை வெண்பா மூலிகை ஷாம்பு போட்டு பாருங்கள். நீங்களே வந்து உங்களை எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பானது அந்த நம்மளோட மூலிகை ஷாம்பு. ரொம்ப அருமையாக இருக்கும்.
அடுத்தது நம்ம சொல்கிறது வந்து மூலிகை சீயக்காய். இதில் வந்து 42 விதமான மூலிகைகள் வந்து சேர்த்துருக்கோங்க இந்த சீயக்காயில். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொடுகு, முக்கியமாக வந்து பொடுகு பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்குன்னா நம்ம பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டதான் இந்த சீயக்காய்ங்க. ஒரு அரை ஸ்பூன் எடுத்தாலே போதும். நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக டெய்லி நீங்கள் தலை குளித்தாலும் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நீங்கள் வந்து தலையில் போட்டு தேய்ச்சி குளித்தாலே போதும். முடி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சளி தொல்லை வராது, பொடுகு பிரச்சனை போயிடும். தலையில் பேச்சஸ் மாதிரி சொரியாசிஸ் அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, அதெல்லாம் கூட சரியாயிடுங்க. இது வந்து மூலிகை சீயக்காய் தூள். அடுத்தது நம்ம காமிக்கிறது வெண்பா சீமை அகத்தி சோப்புங்க. இது ஏன் நான் வந்து ஸ்பெஷலாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சீமை அகத்தி அப்படிங்கிறது சித்தர்களால் தோல் நோய்க்குனே ஒரு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு மூலிகை. இந்த தோலில் வர்ற அரிப்பு, சொறி, சரங்கு, படை, படர்தாமரை, தேமல், அப்புறம் சொரியாசிஸ், இது எல்லாத்துக்குமே இந்த சீமை அகத்தி களிம்பு அப்படின்னு சொல்லிட்டுலே வந்து நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை வந்து போட சொல்லி நாம் ஏன் தினமும் பயன்படுத்தக்கூடிய சோப்பில் இந்த மூலிகையை கொண்டு வரக்கூடாதுன்னு யோசித்து தான் இதை வந்து இன்றைக்கி சீமை அகத்தி சோப்பாக இதை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது பிரச்சனை இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம், இல்லாதவங்களும் தாராளமாக போட்டுக்கலாங்க. இது வந்து இந்த தோல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணக்கூடியது. இதுவும் கூட இன்றைக்கி ஒரு 100 சோப்பு செய்கிறோம்னா அந்த நேரத்தில் தான் நாங்கள் போய் மூலிகை எடுத்துகிட்டு வந்து சாறு எடுத்து நாங்கள் வந்து தயாரித்து கொடுக்குறோம். அதனால் அந்த மூலிகை தன்மை அப்படியே இருக்கிறதுனால நீங்கள் வந்து தொடர்ந்து இதை பயன்படுத்தலாங்க. எந்த விதமான இதுவும் இருக்காது. நீங்கள் கெமிக்கல் சோப்பு போட்டு நமக்கு வந்து ஒரு பயனும் கிடையாது. ஆனால் நம்ம சோப்பு, இந்த வெண்பா மூலிகை சீமையகத்தி சோப்பு போடும்போது உங்களுக்கு இந்த தோல் அவ்வளோ சாஃப்டாகும். அந்த தோலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகுங்க. நம்ம அடுத்தது காமிக்கிறது வந்து வெண்பா பியூட்டி சோப். இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கன்னத்துலையெல்லாம் வந்து கருப்பு வரும், கருவளையம் வரும், அப்புறம் வந்து பரு வரும், மரு வரும். இந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு முகத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து உடம்போட முகத்துக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். அப்போ அந்த முகத்தில் வர்ற அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நாம் வந்து இந்த வெண்பா பியூட்டி சோப் அப்படின்ட்டு ஒன்று கொடுக்குறோங்க. நாங்கள் ரெண்டே சோப்பு தாங்க தயாரிக்கிறோம். ஒன்று சீமைகத்தி சோப்பு, இன்னொன்று பியூட்டி சோப்பு. இதில் வந்து கார்போ அரிசி, நீரடி முத்து, கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் சேர்க்கறதுனால இது ஆண்களும் போட்டுக்கலாம், பெண்களும் போட்டுக்கலாம். இதுவும் வந்து ஒரு அற்புதமான தயாரிப்பு. இதுவும் அந்த முகத்தில் வர்ற எல்லா பிரச்சனையுமே சூப்பராக சரி பண்ணிவிடுங்க. இதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள்.
இப்போ இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது சார்?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சார், இப்போது இந்த 5 ப்ராடக்ட் நாங்கள் காட்டினது எங்கள் கம்பெனியில் மூவ் ஆகிற ஃபாஸ்டஸ்ட் 5 ப்ராடக்ட்ஸ். இப்போது எங்கள்கிட்ட இதை தவிர நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கி செல் பண்ணலாம். இது எல்லாமே பிஸ்னஸுக்கு உண்டு, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். நீங்கள் இது வந்து ஃபஸ்ட்டு சாம்பிள் வாங்கி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். எங்கள் ரெக்கமெண்டேஷன் மினிமம் 3000க்கு வாங்கி ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் மூவ் பண்ணலாம். இது எல்லாமே FMCG, அதனால் சீக்கிரம் மூவ் ஆகிடும். ஸோ இது எதுவுமே கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட்ஸ். ஸோ மக்கள் இப்போ விரும்புகிறது கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட்ஸ். ஸோ இது எல்லாமே சீக்கிரம் மூவ் ஆகிடும்.
இது யார் யாரெல்லாம் பண்ணலான்னா, வீட்டிலேருந்து பண்ணுறவங்க, கடையில் வாங்கி இவங்க எல்லாருமே பண்ணலாம். ஆர்வமுள்ள இளைஞர்கள், லேடிஸ், விமன் என்டர்பிரினர்ஸ் இது எல்லாருமே நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் வாங்கி எங்கள்கிட்ட தாராளமாக business Pannalam.
ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணான்னா அது எத்தனை நாளில் டெலிவரி ஆகும் சார்?
டெலிவரி வந்து நாங்கள் 1 வீக் பல்காக எடுத்திங்கன்னா 1 வீக்குள்ளே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். டெலிவரி மோட்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக எடுத்திங்கன்னா கொரியர்லேயும், இல்லை பல்காக எடுத்திங்கன்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் பஸ்ஸாக பார்சல் லாரியில் நாங்கள் அனுப்பி விட்ருவோம்.
இப்போ இதெல்லாம் நான் ஆர்டர் பண்ணணும்னா என்ன மாதிரி மோடில் பண்ணணும் சார்?
நீங்கள் ரீட்டெயிலாக நீங்கள் உங்கள் வீட்டு யூஸுக்கு வாங்குறீங்கன்னா நீங்கள் வெப்சைட்டில் பண்ணலாம். எங்கள் வெப்சைட் வந்து www.ayushshopping.com. நீங்கள் பல்காக பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுப்போம். எங்களுக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பல்காக வாங்கிக்கலாம்.
ஓகே மேடம், இப்போ வந்து இந்த மூலிகை தோட்டம் அமைச்சு கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் மூலிகை பண்ணை அமைச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க. அது என்ன மாதிரி சர்வீஸ் சொல்லுங்கள் மேடம்.
ஆமாம் சார். இப்போ வந்து நாங்கள் தேரையர் மூலிகை பண்ணை அப்படின்ட்டு ஒன்று அமைச்சிருக்கோம். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு தோட்டம் அமைச்சு கொடுக்கணும், இல்லை எங்கள்கிட்ட நிலப்பகுதியெலாம் இருக்குது, அங்கே ஒரு காட்டை உருவாக்கி தரணும் கூட நாங்கள் சூப்பராக பண்ணி கொடுக்குறோம். மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பாரம்பரிய மரங்களை வந்து நாம் எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதா எங்களோட வந்து ஒரு நோக்கமாக நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். இப்போ அதனால நாங்கள் வந்து அபூர்வ மூலிகைகளாக இருக்கட்டும், சாதாரண மூலிகைகளாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறோம்.
Okay fine madam. இது வரைக்கும் நீங்கள் எத்தனை அமைச்சு கொடுத்துருப்பீங்க மேடம்?
நாம் வந்து இதுவரை 15க்கு மேற்பட்ட மூலிகை பண்ணைகளை அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அதாவது இண்டிவிஜுவல் அவங்க தோட்டத்துக்கு. இப்போ அடுத்தது மதுரையில் ஒரு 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 நிலப்பகுதியில் ஒரு 300 வகையான மரங்கள் வந்து வச்சு கொடுக்குறோம்.
ஓகே மேடம், இது எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த செடி மூலிகை செடிகள்லாம் அனுப்பி வச்சுருக்கீங்க மேடம்?
இப்போ சமீபத்தில் இந்தியா பூரா எல்லா இடத்துக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். tamil nadu பூராவும் போயிட்டுருக்கு. இன்னும் சொன்னால் வெளிநாட்டுக்காரங்களே நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ கனடாவிலேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எனக்கு வந்து மூலிகைகள்லாம் வேணும், எப்படி கொடுப்பீங்கன்ட்டு. அது வந்து எனக்கு ஒரு சவாலான விஷயமா இருக்குது. இல்லைனா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 நாடுகள்லேருந்து எனக்கு மூலிகைகள் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம மூலிகைகள் அந்த நாடுகளில் வளருமாங்கிறது ஒரு சவால், அனுப்புறதுங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. இப்போ சமீபத்தில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, அஸ்ஸாமுக்கு வந்து ஒரு ஒரு ஃபேக்ட்ரிக்கு நாங்கள் வந்து மூலிகைகள், பழமரங்கள், பாரம்பரிய மரங்கள் எல்லாமே அனுப்பியிருக்கோம்.
ஓ வெரி குட் மேடம். இப்போ இந்த மாதிரி மூலிகை வேணும் அப்படின்றப்போ அவங்க எப்படி உங்களை தொடர்பு கொள்வது, இது எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க மேடம்?
ஆமாம் சார். நாங்கள் வந்து 5 மூலிகைகளுக்கும் மேலே வாங்கினா நம்ம வந்து கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். ஒரு மூலிகை 2 மூலிகைன்னா நேரடியாக வீட்டில் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நிறைய எங்களுக்கு 200 மூலிகை 100 மூலிகைகள் வேணும் அப்படின்னாக்கா வெளி மாநிலங்களுக்கு நம்ம ட்ரெயின் மூலியமாக பண்ணிகிட்ருக்கோம். tamil nadu பூரா MSS மூலியமாக அனுப்பிட்டுருக்கோம். இங்கே ஒரு சில மூலிகைகள் கொண்டாந்து வச்சுருக்கேன். இது வந்து எலும்பொட்டி அப்படிங்கிறது உடஞ்ச எலும்பை ஒட்ட வைக்கக்கூடியது. இது வந்து கற்பூர துளசி. இப்போ சார்ட்டை கூட கொடுத்தேன், அவ்வளோ கற்பூர வாசனை அடிக்குங்க. இதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு அபூர்வமான மூலிகைகள். இது வந்து 60ஆம் பச்சை அல்லைன்னா சீர்பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாம்பு வராது இந்த வாசனைக்கு. நம்ம தோட்டங்கள்லாம் இதை வைக்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான மூலிகைங்க. இது வல்லாரை. வல்லாரையில் 5-6 வகையான வகைகள் உண்டு. அதில் வந்து இது ஒரு நல்ல வகை வல்லாரை. இது வந்து கேரளாவிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கேரளாவில் நான் 5 விதமான வல்லாரையை பார்த்துருக்கேன். துளசியில் ஒரு 45 வகையான துளசி பார்த்துருக்கேன். 150 வகையான மஞ்சள் இஞ்சி பார்த்துருக்கேன் சார்.
இப்போ இது வந்து ஐயம்பனை. இது வந்து மூல நோய்க்கு ஒரு அருமையானது. வயிற்று புண்ணுக்கு கருப்பு கரிசலாங்கண்ணி கூட சொல்கிறாங்க, மிருக சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல மூலிகை. இது பூனை மீசை இன்றைக்கி பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு அற்புதமான மூலிகைங்க. கிட்னி ஃபெயிலியர் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காங்க, யூரியா கிரியேட்டின் எல்லாத்துக்கும் சூப்பராக கேட்குது. நானே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவ்வளோ மூலிகைகள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம ட்ரை காஞ்ச இலைகளாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவே உங்களுக்கு அவ்வளோ சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இது வந்து கருட சஞ்சீவி, சஞ்சீவி மூலிகையில் இது வந்து பார்த்திங்கன்னா கருடனோட கால் மாதிரியே இருக்குங்க. அதனால தான் இதுக்கு பேர் கருட சஞ்சீவின்னு பேர். இது பாருங்கள், இது வந்து நகம், இது வந்து அதோட கால் பகுதி. இந்த கருட சஞ்சீவின்னு பேர். இது எல்லா விதமான நோய்களுக்கும் ஒரு அருமருந்து. இந்த இலையை வந்து சின்னதாக கட் பண்ணி கஷாயம் மாதிரி போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா நிறைய நோய்களுக்கு மருந்து. இது வீட்டில் வச்சாக்கா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுங்கிறது சில பேரோட நம்பிக்கை, அதுக்கும் வாங்கி வைக்கிறாங்க. இந்த மூலிகைகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா எங்களோட யூடியூப் சேனல் மூலிகை காப்போம் அப்படிங்கிற சேனலை போய் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாலே எல்லா டீட்டெயிலும் வருங்க. நான் எந்தெந்த ஊருக்கு போனேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே அதில் இருக்குது.
என்ன நண்பர்களே, இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்களா? திருமதி கண்ணகி ராஜகோபால் அவங்களுடைய பையனும் சேர்ந்து இந்த நிறுவனத்தில் என்ன மாதிரியான ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அது எந்த வகையில் மக்களுக்கு எடுத்துகிட்டு கொண்டு போகிறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தோட்டம் வைக்கணும், இல்லை ஒரு பண்ணை வைக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யணும் அப்படின்னா ஒரு மினிமம் இந்த அமௌண்ட் கொடுத்தா போதும் அப்படின்றதே சொல்லியிருப்பாங்க. தென் சாம்பிளும் நீங்கள் எடுத்து பண்ணலான் இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருப்பாங்க. ஸோ இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தால் நீங்கள் தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்க்ரோலிங்லேயும் கொடுத்துருக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகிறது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.